ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை எளிதில் ஏமாற்றிவிடலாம் என்ற கொக்கரிப்புகள் எடுபட மாட்டாது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டு. தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் கடிதம். நாட்டில் மீண்டும் உள்நாட்டு யுத்தம் ஏற்படும் அபாயம், அரச தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் விடுத்த எச்சரிக்கை. நுவரேலியா நீதிமன்றம் ஜீவன் தொண்டமானுக்கு விடுத்துள்ள அறிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவுடன் நேற்றிரவு இணைந்து கொண்ட மொட்டு கட்சி உறுப்பினர்கள். கிளிநொச்சியில் அடாத்தாக பிடிக்கப்பட்ட குளம், வீதிக்கிறங்கிய பொதுமக்கள். சிங்கள பேரினவாதம் எம்மை அடக்குகிறது, சுமந்திரன் ஆதங்கம். கிழக்கு மாகாண பட்டதாரிகள் நியமனங்கள் குறித்து ஆளுநரிடம் கோரிக்கை. கருப்பு யூலை ஒரு திட்டமிட்ட அரச பயங்கரவாதம், டெலோ தலைமைக்குழு தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை எளிதில் ஏமாற்றிவிடலாம் என்ற கொக்கரிப்புகள் எடுபட மாட்டாது என ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
தமிழ் தரப்பிலிருந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற கடந்த 6 மாதமாக பேசப்பட்ட விஷயத்துக்கு பிறகு முக்கியமாக வடக்கை நோக்கிய அவர்களின் வருகை, வேட்பாளர்களாக அனுரகுமார திசநாயக்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அவர்கள் வடக்கை நோக்கி மாத்திரமில்லை வடக்கு கிழக்கை நோக்கி வந்து நாங்கள் என்னென்ன எல்லாம் செய்ய போன்றோம், 13 நிறைவேற்றுகிறோம் போன்ற பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை கொடுக்கின்ற நிலவரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம் என்று நாங்கள் அறிவித்ததன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கைகள் நடந்தது. கடந்த தேர்தல்கள் நீங்கள் பார்த்தால் அவ்வாறு அவர்கள் வடக்கை நோக்கி வந்து கட்சிகளுடன் பேசியது என்பதல்ல. இப்போது வந்து பல்வேறுபட்ட கட்சிகளுடன் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த ஒரு காரணத்தால் இப்பொழுது நாங்கள் பார்த்தா தேர்தல் நாமினேஷன் முடிவதற்கு முன்பாகவே இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அனாமதேய சுவரொட்டிகள் மாதிரி, அதாவது இயேசு வருகிறார் என்று சொல்கிற மாதிரி வந்து தேசம் காப்பாற்றப்படும், யார் தேசத்தை காப்பாற்றுகிறார்களோ உங்களுக்கு தெரியாது, தேசத்தை காப்பாற்றுவோம் என்றும் அல்லது பல்வேறுபட்ட வழிமுறைகளில் அது ஜேவிபியாக இருக்கலாம், சஜித்தாக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், எல்லாருடைய சுவரொட்டிகளும் இப்பொழுது ஒட்டப்பட துவங்கி இருக்கின்றது. ஆனால் யார் என்னத்தை செய்தாலும் கூட ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக கூறுவோம் என்னவென்றால், வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் இவர்கள் தொடர்பாக மிக தெளிவான சிந்தனையை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதே போல் நாங்கள் இன்னொரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த வேண்டும். தமிழர் தரப்பில் முக்கியமாக பெரும்பான்மையான தமிழ் கட்சிகள் நான் சொல்கின்ற பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையினர், அதில் இருக்கக்கூடிய விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை தவிர தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உட்பட இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதே போல சிவில் சமூகத்தில் சேர்ந்த பல பேர், பல்வேறுபட்ட தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அமைப்புகள், அது தொழிற்சங்கங்களாக இருக்கலாம், பொது நிறுவனங்களாக இருக்கலாம், கூட்டுறவு சங்கங்களாக இருக்கலாம், மிக பெரும்பான்மையாக இதனை ஏற்றுக்கொண்டு இதனை செயற்படுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இருக்கிறார்கள். ஆகவே இங்கு தமிழ் மக்களை ஏமாற்றி விடலாம் என்ற ஒரு சிலருடைய கொக்கரிப்புகள் நிச்சயமாக ஈடுபட மாட்டாது. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஒரு CVK Sivagnanam, இல்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு சுமந்திரன், கிழக்கு மாகாணத்தில் ஒரு சாணாக்கியன் என்பவர்களை தவிர இது தொடர்பாக மாற்று கருத்துக்களை கொண்டவர்களை நாங்கள் நிச்சயமாக பார்க்க முடியாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது ஒரு காலத்தினுடைய தேவையாக மாற்றமடைந்தது. இந்த பொது வேட்பாளர் என்று சொன்ன விடயம் வந்து அந்த மாற்றம் தேவையாக இருக்கின்றது. அப்படி ஒன்றை உருவாக்குவதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களது முழுமையான உரிமைகளை பெற்றெடுக்க முடியும் என்ற நிலவரம்தான் தோன்றியிருக்கிறது. ஆகவே அந்த வகையில் நீங்கள் கூறுவது போன்று மக்கள் நிச்சயமாக இரண்டு பட்டியல் ஒரு சிலர் இதற்கு எதிரான சில கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். சில சமயங்களில் இந்த விடயங்கள் மக்கள் முழுமையாக அணிதிரள்கின்ற பொழுது இவர்கள் என்ன நிலைப்பாடுகளை எடுப்பார்கள் என்பதை கூட நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே அந்த வகையில் நாங்கள் தமிழ் தரப்பு எடுத்த முடிவென்பது நிச்சயமாக தென்னிலங்கை வேட்பாளர்களிடமும் அது ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி இருக்கிறது. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இது பற்றிய தங்களது விதண்டாவாத கருத்துக்களை வைக்கிறார்களே தவிர இது ஏன் கூடாது என்பதற்கும் கூட அவர்களிடம் ஆணித்தரமான எந்த விதமான கருத்துக்களும் கிடையாது. ஆக இதுதான் உண்மையான நிலவரம். ஆகவே அந்த எங்களை பொறுத்தவரையில் இந்த போஸ்டர்கள் அவர்கள் வடக்கு நோக்கி வருவது என்பது நாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவின் காரணமாக தான் வடக்கு நோக்கி வருகிறார்கள். அது போஸ்டராக இருக்கலாம், வேட்பாளர்களாக இருக்கலாம், அவர்களது ஆட்களாக இருக்கலாம், அவ்வாறான நிலவரங்கள் தான் இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் இந்த தமிழ் தரப்பு என்பது முன்னேறி செல்கிறது, முன்னோக்கி செல்கிறது என்பதுதான் அதனுடைய கருத்து. நான் நம்புகின்றேன், நாங்கள் வேட்பாளரை தெரிவு செய்து அறிவித்ததற்கு பிற்பாடு நிச்சயமாக மக்கள் தங்களது கோரிக்கைகள், தங்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை மிக தெளிவாக வாக்குகளினூடாக தென்பகுதிக்கோ சிங்கள வேட்பாளர்களுக்கோ தெரிவிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தேர்தல் சட்டம் அனைவருக்கும் அமுல்படுத்தப்படவில்லை என்ற துணைப்பொருளின் கீழ் அனுப்பப்பட்ட கடிதத்தில் 8 அம்ச விடயங்கள் அடங்கியுள்ளன. அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தாது முன்னெடுக்கப்படும் பிரபஞ்சம் வேலை திட்டத்தை ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து நிறுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு முயற்சித்த போதிலும் அரச நிதியை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் செயற்திட்டம் தடுக்கப்படாமை கவலை அளிப்பதாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பாரம்பரிய அரசியல் சித்தாந்தங்களை பின்பற்றினால் நாட்டில் மீண்டும் உள்நாட்டு யுத்தம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் அதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் பாராளுமன்றத்தில் உள்ள 225 உறுப்பினர்களின் ஒருமித்த கருத்துடன் புதிய பொருளாதார மாற்றச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதிலும் பாரம்பரிய குறுகிய பிரிவினைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மக்களை தவறாக வழிநடத்தும் கருத்துக்களை சிலர் முன்வைப்பது வருந்தத்தக்கது என தெரிவித்துள்ளார். மேலும் முன்னை அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தப்பட்டதாகவும் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் தடுப்பதற்கு வாக்குகளை பயன்படுத்துவதா என்ற கேள்வி எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி இலங்கை மக்கள் முன்னிருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் மற்றும் கட்சியின் மூத்த தலைவர்கள் மூவர் நேற்று நுவரேலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளதாக நுவரேலியா தலைமையக போலீஸ் பரிசோதகர் பிரேமலால் கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் 30ஆம் தேதி நுவரேலியா பித்ரு தோட்டத்துக்கு சொந்தமான தேயிலை தொழிற்சாலைக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் சென்று அதன் பிரதம நிறைவேற்று அதிகாரி மற்றும் ஊழியர்களை தடுத்து வைத்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் நுவரேலியா போலீசார் நுவரேலியா நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்தனர். இந்த நிலையில் தோட்ட நிறுவனம் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சந்தேக நபர்களின் பெயர்களை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்ததுடன் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் இதன் பிரகாரம் சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உத்தரவிட வேண்டும் எனவும் தெரிவித்தனர். அதன்படி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கட்சியின் தேசிய அமைப்பாளர் எஸ் சத்தியவேல், கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் லோகதாஸ் மற்றும் நுவரேலியா உள்ளூராட்சி சபையின் முன்னாள் தலைவர் யோகநாதன் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர்கள் எவரையும் போலீசார் பெயரிடாத காரணத்தினால் எதிர்வரும் 26ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நுவரேலியா நீதவான் பிரபுத்திகா லங்கந்தி நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சத்யவேலிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது தமது கட்சியின் பொதுச் செயலாளருக்கோ அல்லது தம்முடைய பெயர்களோ அல்லது தம்மை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணிகள் பெயர்களை போலீசார் முன்வைக்கவில்லை என தெரிவித்தார். எனவே நீதிமன்றத்துக்கு மதிப்பளிக்கும் வகையில் தமது கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட மூவரும் நீதிமன்றத்தில் சந்தேக நபர்களாக தம்மை முன்னிலைப்படுத்தியிருந்தனர் என அவர்கள் குறிப்பிட்டனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தமது வேட்பாளர் ஒருவரை களமிறக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நேற்று மாலை தீர்மானித்த நிலையில் கட்சியின் இந்த தீர்மானத்துக்கு பலரும் எதிர்ப்பு வெளியிட்டனர். இவ்வாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கூட்டத்தில் கட்சி எடுத்த தீர்மானத்துக்கு எதிர்ப்பை வெளியிட்ட குழுவினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்றிரவு சந்தித்து விசேட கலந்துரையாடலை நடாத்தியுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தனவின் கட்சி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேச்சுவார்த்தை நடாத்திய குழுவினர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது ஆதரவை வழங்குவதாக உறுதியளித்துள்ளனர். இந்த சந்திப்பில் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச, அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, ராஜாங்க அமைச்சர்களான Thilum Amunugama, Anupa Pascual, Geetha Kumarasinghe, பாராளுமன்ற உறுப்பினர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே, SP Dissanayake, Premnath C Thollabatta உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் பாரிய பிளவு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 1700 ரூபாவாக அதிகரிப்பதற்கு 10 தோட்ட நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக இலங்கை சுதந்திர தொழிலாளர் காங்கிரசின் தவிசாளரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். இலங்கை சுதந்திர தொழிலாளர் காங்கிரசின் 18வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நாவலப்பிட்டி தனியார் விழா மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மஹிந்தானந்த அளுத்கமகே இதனை குறிப்பிட்டார். அதன்படி சம்பளத்தை வழங்க மறுக்கும் தோட்ட நிறுவனங்கள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டு சம்பளம் வழங்கக்கூடிய ஏனைய நிறுவனங்களிடம் ஒப்படைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமது கட்சியின் ஆதரவை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் நாவலப்பிட்டி பிரதேசத்தில் உள்ள தோட்ட மக்கள் பிள்ளைகளின் கல்வித்தரம் மற்றும் தோட்ட மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான பணிகளை செய்துள்ளதாகவும் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிகை குளத்தின் ஒரு பகுதி சட்டவிரோதமாக தனிநபர் ஒருவரால் மண் நிரப்பப்பட்டு அடாத்தாக பிடிக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று காலை 10 மணியளவில் ஏனையின் வீதியில் கனகாம்பிகை குளம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள பகுதியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி கனகாம்பிகை குளத்தின் ஏனையின் வீதியோடு அண்டியதாக சுமார் 1 ஏக்கர் பரப்பளவு குளத்தை தனிநபர் ஒருவர் மண் நிரப்பி பிடித்துள்ள நிலையில் குறித்த குளத்தின் பின்பகுதி முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் சுமார் 20 ஏக்கர் வரையான குளத்தின் பகுதிகள் இவ்வாறு வேலியிடப்பட்டு பிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொருட்டு ஒன்று சேர்ந்த மக்கள் குளம் எங்களின் சொத்து, அனுமதிக்க மாட்டோம், குளத்தை பிடிப்பதனை அனுமதிக்க மாட்டோம், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் மண்ணள்ளி போடாதே என பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்திய வண்ணம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்துக்கு கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் முரளிதரன், கரைச்சி பிரதேச செயலாளர் முகுந்தன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் ஆகியோர் சென்றிருந்தனர். அங்கு பொதுமக்களுடன் கலந்துரையாடிய பின்னர் குளத்தினை அடாத்தாக பிடிக்கப்பட்டவரின் ஆவணங்களை பரிசோதித்த போது அவர்களிடம் அதற்கான எவ்வித ஆவணங்களும் இல்லாமையினால் உடனடியாக 2 நாட்களுக்குள் நிரப்பப்பட்ட மண்ணை அகற்றி குளத்தினை வழமைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் காவல்துறை பொறுப்பதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.